சாதிய வன்மத்தால் இடிக்கப்பட்ட தடுப்பணை அபாயம் பார்க்கும் பொதுப்பணித்துறை தருமபுரி மாவட்டம் பஞ்சப்படி அடுத்த அள்ளி கிராமத்தில் சுமார் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்து வரும் இவர்களின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய ஏகாண்ட அள்ளி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி மழைக்காலத்தில் வரும் தண்ணீரை சேமித்து விவசாயம் செய்து வந்தனர் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு பிறகு தற்போது பெய்த மழையால் தண்ணீர் ஏரியிலிருந்து ஆற்றிற்கு தடுப்பணி மூலமாக தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்ட நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இரவோடு இரவாக சில சமூகத்த சமூக விரோதிகள் தடுப்பணியை உடைத்து சென்றுள்ளனர் இதனால் ஏக்காண்ட அள்ளி ஆற்றில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் வேகமாக வெளியேறி வருகிறது இதே நிலை நீடித்தால் ஓரிரு வாரங்களில் தண்ணீர் முழுவதும் வெளியேறி கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் சூழல் உருவாகும் என அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர் இது குறித்து அப்பகுதியை சேர்ந்து விவசாய மூர்த்தி கூறுகையில் இந்த கிராமத்தில் இரண்டு சமூகத்தினர் வாழ்ந்து வருவதாகவும் நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதாலும் எங்களின் விவசாய நிலங்கள் இந்த ஆற்று பகுதிகள் அமைந்து உள்ளதால் பொறாமை கொண்ட சில சமூக விரோதிகள் சாதிய வன்மத்தை மனதில் வைத்துக் கொண்டு இந்த தடுப்பணையை இடித்து உள்ளதாகவும் தண்ணீர் முழுவதும் வெளியேறும் முன் விரைந்து தடுப்பணையை கட்டித்தர வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் இது குறித்து அப்பகுதியை சேர்ந்து மூர்த்தி கூறியதை பார்க்கலாம் இங்கே தூள் ஏரியிலன்னா வர்ற தண்ணி நீண்ட காலமா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு பின்னாடி இப்போதான் நீண்ட காலமா தண்ணி இல்லாத இப்போதான் வரும்ச்சு இங்க தடுப்பணை வந்து பொதுப்பணித்துறையிலன்னா தடுப்பணை கட்டியிருந்தாங்க அதை வந்து சில பல சமூக விரோதிகள் வந்து இரவோடு இரவாக வந்து ராத்திரி வந்து அதை ஒடிச்சு அதில் இருக்கிற தண்ணி மொத்தமாக வெளியே ஏறி போயின்னே இருக்குது இதனால வந்து வெயில் காலத்துலேயும் மாட்டுக்கும் தண்ணி வர தண்ணி இல்லை குடிநீருக்கும் பற்றாக்குறை நெல்லும் வந்து நெத்தினுக்கிறாங்க சுற்றியும் நெல் பயிரிட்டு இதே மாதிரி போயிடுச்சுன்னா ஒரு பத்து பதினைஞ்சு நாளைக்குள்ள தண்ணி வந்து எல்லாமே மொத்தமாக வெளியே போயிடும் தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டுடும் அவங்க மீது வந்து தமிழ்நாடு அரசு வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அதே மாதிரி பொதுப்பணித்துறை வந்து இதை கட்டி கொடுக்கணும் ஆஹ் நெல் நெட்டு தான் பூரா பயிர் வச்சு எல்லாம் போ வந்து வந்துன்னுக்குது ஆனா அந்த டைம்ல வந்து சமூக விராதி வந்து உடைச்சிட்டாங்க மாட்டு இப்படியே போயிடுச்சுன்னா மாட்டுக்கு தண்ணி இல்ல போர் எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி பற்றாக்குறை இதனால வந்து அவங்க சமூக விரைவு மீது தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுத்து அவங்களை ஏதோ நடவடிக்கை எடுக்கணும்ன்றதான் எங்களோட கோரிக்கை இதே மாதிரி பொதுப்பணித்துறை இது ஒடிஞ்சி உடனடியாக கட்டி தரணும் அப்பதான் தண்ணி வந்து நிற்கும் இப்படியே போயிருச்சுன்னா நெல்லுக்கு தண்ணியெல்லாம் தான் போயிடும் எங்க பேர் வந்து எக்காந்தல்லி மூர்த்தி நான்